வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் வேதாகமத்தில் உள்ள அனைத்து புத்தகங்களையும் மேலோட்டமாக கற்று வருகிறோம். தற்போது நாம் நான்காவது நற்செய்தி புத்தகமாகிய யோவான் நற்செய்தி நூலை கற்று வருகிறோம். இன்று நம்முடைய கவனத்தை யோவான் 4ஆம் அதிகாரத்திற்கு நேராக திருப்புவோம். சமாரியா நாட்டிலே ஒரு கிணற்றின் அருகே இருந்த சமாரிய பெண்ணுடன் இயேசு நடத்திய முக்கியமான உரையாடலை 4ஆம் அதிகாரத்தில் யோவான் எழுதியுள்ளார். இந்த நற்செய்தி நூலின் முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டவைகளையே யோவான் மிகவும் வலியுறுத்தி 4ஆம் அதிகாரத்திலும் இயேசுவின் உரையாடல் மூலமாக வெளிப்படுத்துகிறார். முதலாம் அதிகாரம் முதல் 18 வசனங்களில் நாம் பார்த்தது என்ன? இயேசு இந்த உலகிற்கு வந்தார், அவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் மறுபிறப்பு அடைந்தார்கள் என்பதாகும். மறுபிறப்பை அடையும் வாழ்வை உருவக அமைப்பில் 2ஆம் அதிகாரத்தில் யோவான் நமக்கு சொன்னார். 3ஆம் அதிகாரத்தில் மறுபிறப்பு வாழ்க்கை குறித்து இயேசு தலை சிறந்த யூத போதகரான நிக்கோதேமுடன் உரையாற்றினார். மறுபிறப்பு வாழ்வை குறித்து 4ஆம் அதிகாரத்தில் ஒரு சமாரிய பெண்ணுடன் உரையாற்றினதை இன்று நாம் கற்றுக்கொள்வோம். 3ஆம் 4ஆம் அதிகாரத்தில் மிகவும் வேறுபட்ட மக்கள் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்து ஏற்றுக்கொண்டு மறுபிறப்பு பெற்றதை யோவான் நமக்கு சொல்கிறார். இயேசு யூதேயா நாட்டிலிருந்து கலிலேயாவிற்கு பயணமாவதை 4ஆம் அதிகாரத்தின் ஆரம்ப வசனங்கள் நமக்கு கூறுகின்றன. யூதேயா பகுதி இஸ்ரவேல் நாட்டின் தென்புறத்திலும் கலிலேயா பகுதி வடகோடியிலும் இருந்ததால் இந்த பயணம் இஸ்ரவேல் நாடு முழுவதிலும் இயேசு மேற்கொள்ள இருந்த ஊழியத்தை நமக்கு கூறுகிறது. இயேசு இந்த ஊழிய பயணத்தை எருசலேமிலிருந்து தொடங்கினார். எருசலேமிலிருந்து கலிலேயாவுக்கு போவதற்கு சமாரியாவை கடந்து செல்ல வேண்டியதாக இருந்தது. யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே கசப்பு தன்மை காணப்பட்டதால் வைராக்கியமுடைய யூதர்கள் எருசலேமிலிருந்து கலிலேயாவிற்கு செல்லும்போது சமாரியா நாட்டிற்குள் செல்லாமல் சமாரியாவை சுற்றி செல்வது வழக்கமாயிருந்தது.
யூதராகிய இயேசு எருசலேமிலிருந்து கலிலேயாவுக்கு செல்லும் போது சமாரிய நாட்டை சுற்றி செல்லாமல் சமாரியாவுக்குள் கடந்து போவதை 4ஆம் அதிகாரம் நமக்கு சொல்லுகிறது. சமாரிய நாட்டின் வழியாக இயேசு பயணம் செய்வதன் மூலம் அவர் அவருடைய சீஷர்களுக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்க விரும்பினார். மேலும் அவர்களிடையே காணப்பட்ட சமாரியர்களை பற்றிய தப்பான எண்ணங்களை போக்க விரும்பினார். இயேசு தமது சீஷர்களுடன் சமாரியாவின் மையப்பகுதியான சீக்கேம் வந்தபோது தமது சீஷர்களை உணவு பதார்த்தங்களை வாங்கி வரும்படி ஊருக்குள்ளே அனுப்பிவிட்டு அங்கே இருந்த யாக்கோப்பின் கிணற்றருகே உட்கார்ந்து இருந்தார். அவர் தமது சீஷர்களை ஊருக்குள்ளே சென்று உணவு பதார்த்தங்களை வாங்கி வர அனுப்பிவிட்டதன் நோக்கம் அவர் மிகவும் பசியாயிருந்தார் என்பதனால் அல்ல, மாறாக அந்த கிணற்றின் அருகே வரப்போகும் சமாரிய பெண்ணுடன் சத்தியங்களை பேச வேண்டும் என்ற நோக்கத்துடன் இருந்தார். நேருக்கு நேர் சந்தித்து உரையாடும் போது கையாள வேண்டிய முறைமைகளை யோவான் 3ஆம் அதிகாரத்தில் காணலாம். இயேசு சமாரிய பெண்ணுடன் கொண்ட உரையாடலில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் உள்ளன. முதலாவதாக, இயேசு தாம் பங்கேற்கும் உரையாடலுக்காக தம்மை அர்ப்பணம் செய்திருந்தார். இதற்காக தம்முடைய கலாச்சாரத்தை முக்கியப்படுத்தவில்லை, தன்னலம் கருதவில்லை. நாம் 6ஆம் வசனத்தில் இயேசு பிரயாணத்தினால் களைப்படைந்து காணப்பட்டார் என்று வாசிக்கிறோம். அந்நேரம் மிகவும் உஷ்ணமாக இருந்திருக்கலாம். ஆனாலும் தாம் சந்திக்கப் போகின்ற உரையாடலுக்காக தம்மை முழுவதும் அர்ப்பணித்திருந்தார். தாம் உரையாடப் போகின்ற நபர் தனிமையை விரும்பக்கூடியவர் என்பதை அறிந்த இயேசு தம் சீஷர்களை விட்டு தம்மை தனிமைப்படுத்திக் கொண்டார். நம்முடைய திருச்சபைகளிலும் இதை காணலாம். போதகருடன் பேச விரும்புவோர் கூட்டமாய் இருக்கும்போது தங்கள் காரியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் தனிமையாக இருக்கும்போது மட்டுமே போதகருடன் தங்கள் வாழ்க்கையின் காரியங்களை பகிர்ந்து கொள்வது வழக்கம். இரண்டாவதாக, நேருக்கு நேர் உரையாடும் போது இயேசு கையாண்ட முறை பகுத்தறியும் செயலாகும். மறுபிறப்பின் செய்தியையே இயேசு நிக்கோதேமுவுக்கும் சமாரிய பெண்ணுக்கும் சொன்னார். ஆனால் அவர்கள் இருவரின் சூழ்நிலையை அவர் நன்கு அறிந்திருந்தார். சமாரிய பெண் புரிந்து கொள்ளும் விதத்தில் இயேசு மறுபிறப்பை எடுத்துக் கூறினார். நிக்கோதேமுக்கு சொன்ன முறையை இயேசு இங்கு கையாளவில்லை. சமாரிய பெண் இருந்த சூழ்நிலையை கொண்டே இயேசு அவளுடன் உரையாடலை ஆரம்பிக்கின்றார். அவள் தன் தாகத்தை தீர்ப்பதற்காக மறுபடியும் மறுபடியும் இந்த கிணற்றிற்கு வரவேண்டிய நிலையை இயேசு நன்கு அறிந்திருந்தார். ஆகவே இயேசு சமாரிய பெண்ணை நோக்கி, நீ ஒரு முறை குடித்தால் ஒரு காலம் தாகமடையாமல் இருக்க உனக்கு தண்ணீர் வேண்டுமா என்றார். ஒரு முறை குடித்தால் வாழ்நாள் முழுவதும் தாகம் அடைவதில்லை என்பதன் மூலம் புது பிறப்பை பற்றி இயேசு உருவக மொழியில் இந்த சமாரிய பெண்ணுடன் பேசினார். இயேசு சொன்னதை அந்த பெண் புரிந்து கொள்ளவில்லை. 15ஆம் வசனத்தை கவனியுங்கள். அந்த பெண் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இந்த கிணற்றிற்கு தண்ணீர் மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றாள். இந்த சமயத்திலே இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் கணவனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படியெனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். இங்கு எதற்காக இயேசு போய் உன் புருஷனை அழைத்து வா என்று சொல்ல வேண்டும்? அவள் வாழ்க்கையில் மனம் திரும்புதல் ஏற்பட வேண்டும். மனம் திரும்புதல் இல்லாவிட்டால் ஜீவ தண்ணீரை குடிக்கவும் முடியாது. அவள் வாழ்க்கையில் இருந்த தாகம் தீரவும் செய்யாது. அவள் முற்றிலும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே நீ போய் உன் புருஷனை அழைத்து வா என்றார். நேர்முக உரையாடலில் இயேசு கையாண்ட மற்றும் ஒரு முறை நேரடியாக காரியங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். மூன்றாவது நபர் மூலமாக இயேசு அந்த பெண்ணின் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளை அறியாமல் நேரடியாகவே அறிந்து கொண்டார். இதற்கு காரணம் இயேசு எவ்வித நிபந்தனையும் இன்றி அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டதே ஆகும். அவளின் வாழ்க்கையில் அக்கறை கொண்டவராயிருந்தார். நாமும் ஒரு நபரை எவ்வித நிபந்தனையுமின்றி அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் போது அவரை நேரடியாகவே தெரிந்து கொள்ள முடியும். இயேசு நேரடியாக பிரச்சனைகளை மட்டும் தெரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளோடு இருந்த மக்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்தார். இயேசு சமாரிய பெண்ணின் பிரச்சனைக்கு காரணம் பாவம் என்று உணர்த்தி அந்த பாவ பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு வழியும் காட்டினார். இயேசு அந்த பெண்ணுக்கு இருந்த பிரச்சனைக்கு கொடுத்த தீர்வு ஜீவ தண்ணீராகும். சரியான நேரத்தில் அவளை இயேசு இரட்சகரிடம் வழிநடத்தினார். உரையாடலின் ஆரம்பத்திலேயே இயேசு ஜீவ தண்ணீரை குறித்து பேசாமல் தக்க சமயத்தில் ஜீவ தண்ணீரை பற்றி பேசினதால் சமாரிய பெண் வழிநடத்தப்பட்டாள். 25 மற்றும் 26 வசனங்களை கவனியுங்கள். அந்த பெண் இயேசுவை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றார். அதற்கு இயேசு, உன்னுடன் பேசுகிற நானே அவர் என்றார். இவ்விதமாய் சமாரிய பெண் மேசியாவாகிய இயேசுவிடம் அவர் மூலமாகவே வழிநடத்தப்பட்டார். இயேசு தம்மை ஒருபோதும் மேசியா என்று அழைக்கவில்லை என்று சிலர் எண்ணுவதுண்டு. ஆனால் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் உன்னுடன் பேசுகிற நானே மேசியா என்று இயேசு கூறுகிறார். மேலும் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனமும் இக்கருத்தை வெளிப்படுத்துகிறது. இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். இந்த வசனத்தின் மூலம் இயேசு அவளுக்கு கொடுத்த வேண்டுகோள் என்ன தெரியுமா?
இயேசு உலகத்தின் இரட்சகர் என்பதை அவள் அறிந்து கொண்டால் அவள் அவரிடம் நித்திய ஜீவனை கேட்டிருப்பாள், ரட்சிப்பை கேட்டிருப்பாள், ஜீவ தண்ணீரை கேட்டிருப்பாள் என்பதையே இயேசு சுட்டிக்காட்டினார். ஜீவ தண்ணீர் யார் என்பதை மட்டும் சமாரிய பெண்ணுக்கு இயேசு சுட்டிக்காட்டாமல் பாரம்பரியங்களை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்பதையும் இயேசு அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்தார். மனம் திரும்புதலின் அவசியத்தையும் பாவத்தையும் குறித்து இயேசு அவளுக்கு சொன்னபோது அவள் அவரை எதிர்கொள்வதை 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அதற்கு அவள் இயேசுவை நோக்கி, எங்கள் பிதாக்கள் கெரேசிம் என்ற இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அநேக மக்கள் இன்று சமாரிய பெண்ணை போன்று மனம் திரும்புதலின் தேவையை அறிந்தும் மனம் திரும்ப விருப்பமில்லாமல் திருச்சபைகளில் காணப்படும் வேறுபட்ட கோட்பாடுகளை சுட்டிக்காட்டுகிறார்கள். எந்த திருச்சபையின் கோட்பாடு சரியானது என்று விவாதம் செய்கிறார்கள். சமாரிய பெண் சமய கோட்பாடுகளை, சித்தாந்தங்களை தடையாக எண்ணுகின்ற போது இயேசு அவளை உண்மையான சத்தியத்திற்கு நேராக வழி நடத்துகிறார். இயேசு அவளை நோக்கி, தேவன் ஆவியாயிருக்கிறார் என்றார். தேவனை ஒருவரும் ஒரு பெட்டினுள் வைத்து அடைக்க முடியாது, அல்லது தேவனை யாரும் அவர்களுடைய கட்டுப்பாடுகளுக்கு கீழ் வைக்க முடியாது. சமாரியர்களாகிய நீங்கள் தேவனை இந்த மலையில் வைக்க முடியாது. யூதர்களாகிய நாங்கள் எருசலேமிலே அவரை வைக்க முடியாது. தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். உண்மையோடும் ஆவியோடும் அவரை எங்கும் தொழுது கொள்ளலாம் என்று கூறி சமாரிய பெண்ணுக்கு இயேசு வழிகாட்டினார். இயேசுவின் பாதையில் சென்ற சமாரிய பெண் மறுபிறப்பு அடைந்தாள், புது வாழ்க்கை பெற்றுக்கொண்டாள். மறுபிறப்பு அடைந்த பெண்ணை இயேசு ஊழியத்திற்கு நேராக வழிநடத்தினார். நான் ஏற்கனவே சொன்னது போல யோவான் நற்செய்தி நூலின் அடையாள மொழிகளை கவனித்து படிக்க வேண்டும். 4ஆம் அதிகாரத்திலும் சில அடையாள மொழிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. உரையாடலின் ஆரம்பத்தில் சமாரிய பெண் குடத்துடன் வந்தது அவளது தாகத்தை காட்டுகிறது. அது சரீர பிரகாரமான தாகம். ஆனால் தன் வாழ்க்கையை மறைக்காமல் எல்லாவற்றையும் இயேசுவிடம் சொன்னது அவளின் உள்ளார்ந்த தாகத்தை வெளிப்படுத்துகிறது. இயேசு தண்ணீர் குடம் இல்லாமல் கிணற்றின் அருகே அமர்ந்திருப்பதைக் கண்ட அவள் ஆச்சரியமடைந்தாள். இயேசு தேவையோடும் தாகத்தோடும் காணப்படாமல் தாகத்தை தீர்க்கின்றவராகவும் தேவையை சந்திக்கிறவராகவும் இருந்தார். ஆகவே தான் இயேசு சமாரிய பெண்ணின் ஆவிக்குரிய தாகத்தை தீர்த்தார். ஆவிக்குரிய தாகத்திற்கு தீர்வு கண்ட சமாரிய பெண் செய்தது என்ன? 4ஆம் அதிகாரம் 28 மற்றும் 29ஆம் வசனங்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷர் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றாள். அவள் ஊருக்குள் சென்று தன்னை தெரிந்த மக்கள் அனைவரிடமும் மேசியாவை கண்டதாக சொல்லியிருக்க வேண்டும். தன்னை பற்றி அவர் கூறிய எல்லாவற்றையும் சொல்லியிருக்க வேண்டும். சமாரிய பெண் அந்த ஊர் ஜனங்களுக்கு சொன்னவைகளை நம்பி மேசியாவை பார்க்க வந்தார்கள். இங்கு 42ஆம் வசனம் நமக்கு ஒரு அறைகூவலை விடுக்கிறது.
அந்த பெண்ணின் சொல்லை நம்பி இயேசுவிடம் அந்த ஊர் மக்கள் வந்தார்கள். ஆனால் அந்த ஊர் மக்கள் இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்க காரணம் என்ன? 42ஆம் வசனத்தை கவனியுங்கள். அந்த ஊரார் அவளை நோக்கி, உன் சொல்லை நிமித்தம் அல்ல, இயேசுவின் உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இயேசுவை உண்மையாக ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் மறுபிறப்பு அடைவார்கள் என்பதை யோவான் இந்த அதிகாரத்தின் உரையாடல் சம்பவத்தின் மூலம் நமக்கு கூறுகிறார். சமாரிய பெண் மற்றும் சீகேம் ஊர் மக்களின் மறுபிறப்பையும் இந்த அதிகாரம் விளக்கி காட்டுகிறது. அன்பானவர்களே, மிகவும் நீண்ட உரையாடலை கொண்ட சம்பவத்தை படித்த நாம் இந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இயேசு யார், விசுவாசம் என்றால் என்ன, வாழ்க்கை என்பது என்ன என்று சிந்திப்போம். இந்த அதிகாரத்தை பொறுத்தவரையில் இயேசு ஜீவ தண்ணீர். இயேசு தண்ணீரை போன்றவர். அவரை பானம் பண்ணும்போது நம்முடைய தாகம் தீரும். 4ஆம் அதிகாரத்தை பொறுத்தவரையில் விசுவாசம் என்றால் என்ன? இங்கு விசுவாசம் என்பது கேட்பது ஆகும். அவரிடத்தில் கேட்பதே விசுவாசமாகும். தண்ணீர் தாகத்தை தீர்க்கும் என்று நம்புகிறோம். ஆகவே தண்ணீரை குடிக்கிறோம். அதே போல இந்த சம்பவத்திலே இயேசு அந்த பெண்ணின் பாவத்தை சுட்டிக்காட்டிய போது அவள் மனம் திரும்புகிறாள். வாழ்க்கை என்றால் என்ன? இரண்டு பெரிய அனுபவங்களை கொண்டதே வாழ்க்கையாகும். ஒன்று மறுபிறப்பு அடைவது, மற்றொன்று மறுபடைப்பு அடைந்த நம் வாழ்க்கை மற்றவர்களை மறுபிறப்பிற்கு நேராக வழிநடத்துவது. யோவான் 5ஆம் அதிகாரத்தை கற்றுக்கொள்வோம். 5ஆம் அதிகாரத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக யோவானின் முன்னுரை வார்த்தைகளை நினைவுபடுத்திக் கொள்வோம். இயேசு இந்த உலகிற்கு வந்தபோது அவரை ஏற்றுக்கொண்டு அவர் மேல் விசுவாசம் வைத்த மக்கள் மறுபிறப்பு பெற்றார்கள் என்பதே யோவானின் முக்கிய கருத்தாகும். இவ்விதமாய் மறுபிறப்பு பெற்ற புதுவாழ்வு அடைந்த ஒரு நபரை குறித்து யோவான் 5ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். இயேசு எருசலேமிற்குள் போகும்போது துக்கத்தை ஏற்படுத்தும் இடமான பெதஸ்தா குளத்தின் வழியாக சென்றார். அந்த குளத்தை சுற்றிலும் 5 மண்டபங்கள் இருந்தன. அந்த மண்டபங்களில் சகலவித நோயினாலும் பாதிக்கப்பட்ட அநேக வியாதியஸ்தர்கள் இருந்தனர். ஒவ்வொரு முறையும் யூத சமய தலைவர்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு ஆராதனைக்கு செல்லும் போது இந்த பரிதாபமான நிலையில் இருந்த மக்களை கடந்தே சென்றனர். இந்த பரிதாபமான நிலையை கண்ட சமய தலைவர்கள் எந்த விதத்திலும் அவர்களுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. ஆனால் பரிதாப நிலையில் இருந்த மக்களை கடந்து இயேசு செல்லவில்லை. அந்த வியாதிஸ்தர்களின் நிலைமை இயேசுவை நிறுத்தி வைத்தது. வியாதிப்பட்டிருந்த அவர்களுக்குள் மிகவும் மோசமான நிலையில் அநேக நாள் அந்த மண்டபத்திலேயே இருந்த ஒரு மனிதனை இயேசு கண்டார். அந்த மனிதன் அங்கேயே 38 வருடங்கள் இருந்தான். இந்த பரிதாபமான நிலையில் வியாதிப்பட்டு இருந்த மக்களிடையே ஒரு நம்பிக்கை காணப்பட்டது. சிலர் அவர்களிடையே காணப்பட்ட நம்பிக்கை மூட நம்பிக்கை என்று சொல்கின்றனர். அவர்கள் நம்பிக்கை என்னவென்றால், தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முதலில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதி உடையவனாயிருந்தாலும் சுகமாவான் என்பதே அவர்களிடம் காணப்பட்ட நம்பிக்கை.
அந்த மனிதன் இந்த நம்பிக்கையுடன் 38 வருடங்களாக வாழ்ந்து வந்தான். அதனாலேயே அவன் இயேசுவிடம், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவனும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கிவிடுகிறான் என்றான். அந்த வியாதிஸ்தனின் இச்சொல் எதை காட்டுகிறது என்றால், அவனுக்கு உதவி செய்ய, அவன் மேல் அக்கறை காட்ட ஒருவரும் இல்லை என்பதையே 7ஆம் வசனம் கூறுகிறது. அவன் ஆதரவற்று காணப்பட்டான். எவருடைய உதவியும் இல்லாமல் 38 வருடங்களாக பரிதாபமான நிலையில் அந்த வியாதியஸ்தன் வாழ்ந்து வந்தான். இப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த வியாதியஸ்தனை நோக்கி, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று இயேசு கேட்கிறார். 38 வருடங்களாக வியாதிப்பட்டிருந்த மனிதனை நோக்கி இயேசு கேட்ட கேள்வியானது மிகவும் வியப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மருத்துவ வல்லுநர்களின் ஆய்வின்படி இயேசுவின் கேள்வி மிகவும் ஆழமான அர்த்தத்தை கொண்டுள்ளது. அநேக மக்கள் சுகத்துடன் வாழ விரும்புவது கிடையாது. காரணம், தங்களுக்கு இருக்கும் வியாதியிலிருந்து சுகம் பெற்று எப்படி வாழ்வது என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் தாங்கள் சுகவீனமானவர்கள் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்து மற்றவர்களுடைய இரக்கத்தை பெற விருப்பம் கொண்டவர்கள். மன துக்கம் சார்ந்து வாழும் மக்கள் என்று இவர்களை மருத்துவ அறிஞர்கள் அழைக்கின்றார்கள். இவர்கள் தங்களை தியாகிகள் என்றும் எண்ணிக்கொள்வார்கள். எப்பொழுதுமே வியாதியாய் இருப்பதையே இவர்கள் விரும்புவார்கள். தங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களையும் மருத்துவ சிகிச்சைகளையும் மிகவும் முக்கியப்படுத்தி கூறுவது இவர்களது வழக்கமாயிருக்கும். நாமும் சில வேளைகளில் இப்படி செய்வது உண்டு. உலகத்தில் இத்தன்மை கொண்ட மக்கள் வாழ்கின்ற காரணத்தினால் இயேசுவின் கேள்வி மிக ஆழமான அர்த்தம் கொண்டதாய் காணப்படுகிறது. நீ சுகமாக விரும்புகிறாயா என்று இயேசு கேட்டபோது வியாதியஸ்தனின் பதிலில் அவனுடைய இயலாத்தன்மை காணப்பட்டது. 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவனும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இவ்விதமாய் தன் இயலாத்தன்மையை ஏற்றுக்கொண்ட வியாதியஸ்தனை இயேசு நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. யூத பாரம்பரியத்தின்படி ஓய்வு நாள் அன்று எந்த ஒரு யூதனும் சுமையை சுமந்து செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. இந்த சம்பவத்தினால் இயேசுவுக்கும் யூத சமய தலைவர்களுக்கும் இடையே நீண்ட உரையாடல் ஏற்பட்டது. 5ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த உரையாடல் 8ஆம் அதிகாரம் வரை சிறிய இடைவெளிகளுடன் நடைபெற்றது என்று சிலர் கூறுகின்றனர். இது மிகவும் கடுமையான விவாதமாய் இருந்தது. வியாதியஸ்தனை ஓய்வு நாளில் சுகப்படுத்தி அவனை படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க சொன்னதினால் இந்த விவாதம் ஏற்பட்டது. 38 வருடங்களாக படுத்த படுக்கையில இருந்த அந்த மனிதன் மேல் அக்கறை கொள்ளாத யூத சமய தலைவர்கள் அவன் சுகம் பெற்று எழுந்து நடக்கிறதை கண்டு அவர்கள் சந்தோஷமடைந்தார்களா? இல்லை. அவர்கள் அவனிடம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இது ஓய்வு நாளாக இருக்கிறதே, படுக்கையை எடுத்துக்கொண்டு போகிறது உனக்கு நியாயமல்ல என்றார்கள். அவர்கள் அற்புதத்தை காண தவறி சட்டத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவனை சுகப்படுத்தியவர் யார் என்பதை தெரிய விரும்பினார்கள். யூத சமய தலைவர்களின் இச்செய்கை மிக பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தின் மூலம் யோவான் தமது நற்செய்தியின் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அவர் எழுதிய நற்செய்தியின் நோக்கம் என்ன? இயேசு செய்த அற்புத அடையாளங்களை அறிந்து இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதே யோவானின் நோக்கமாகும். யூத சமய தலைவர்களுடன் ஏற்பட்ட கடுமையான உரையாடலில் இயேசு ஈடுபட்ட போது தாம் யார் என்பதை நடைபெற்ற உரையாடல் முழுவதும் இயேசு வலியுறுத்தி கூறுகிறார். யோவான் 5 முதல் 8 அதிகாரங்களை நாம் நிதானமாக வாசிப்போமேயானால் இயேசு தம்மை யார் என்றும் தம்மை குறித்து அவர் கூறியும் காரியங்கள் என்ன என்றும் அறிந்து கொள்ள முடியும். மறுமலர்ச்சி இயக்கங்களின் பேராசிரியராக கருதப்படும் C.S. Lewis, நீங்கள் யோவான் 5, 6, 7, 8 அதிகாரங்களை வாசிக்கும் போது இயேசுவை மூன்றில் ஏதாவது ஒரு முறையில் அறிந்து கொள்ளலாம். ஒன்று, நீங்கள் இயேசுவை பொய்யர் என்று அழைக்கலாம், அல்லது புத்தி தெளிவு அற்றவர் என்று இயேசுவை அழைக்கலாம், அல்லது இயேசுவை ஆண்டவர் என அழைத்து அவர் பாதத்தில் விழுந்து அவரை தொழுது கொள்ளலாம் என்று கூறுகிறார். இந்த நீண்ட உரையாடலில் தம்மை பற்றி கூறும் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு அற்புதத்தை இயேசு நிகழ்த்தி காட்டுகிறார். இயேசு செய்த ஒவ்வொரு அற்புதமும் மிகவும் அழகான சம்பவமாகும். யோவான் நற்செய்தியில் இயேசு செய்ததாக சொல்லப்படும் ஒவ்வொரு அற்புதமும் ஒரு அடையாளமாக கருத வேண்டும். திருச்சபைகள் பொன்னாலான 7 குத்துவிளக்குகளை போன்றது. அந்த பொன்னாலான 7 குத்துவிளக்குக்கு நடுவிலே மனுஷகுமாரனுக்கு ஒப்பான ஒருவரை நான் பார்த்தேன் என்று யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். இன்றைய திருச்சபைகளின் நடுவிலே நாம் இயேசுவை காண முடியும் என்பதையே 7 பொன்னாலான குத்துவிளக்குகளின் நடுவிலே மனுஷகுமாரனுக்கு ஒப்பான ஒருவரை கண்டேன் என்று யோவான் அடையாள மொழியில் மிக பெரிய உண்மையை வெளிப்படுத்துகிறார். மத்தேயு நற்செய்தி நூலில் இயேசுவை பார்க்க வந்த ஞானிகள் கேட்ட கேள்வி இயேசு எங்கே இருக்கிறார் என்பதாகும். இயேசு பூமியிலே உயிரோடு இருக்கிறார் என்பது ஒரு பதிலாக இருந்தாலும் அவர் திருச்சபைகளின் நடுவிலே வாசம் செய்கிறார் என்று யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். யோவான் அநேக அடையாள மொழிகளை பயன்படுத்தி இயேசு கிறிஸ்துவை பற்றின உண்மைகளை சொல்லுகிறார். யோவான் 5ஆம் அதிகாரம் இதற்கான ஒரு எடுத்துக்காட்டாகும். யோவான் 5ஆம் அதிகாரத்திலே இயேசு நமக்கு ஒரு அழகான உருவக கதையை கொடுக்கிறார். பெதஸ்தா குளத்தை சுற்றிலும் பலவீனம் அடைந்த திரளான மக்கள் கூட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள். ஒரு வேத பண்டிதர் பலவீன நிலையில் இருந்த கூட்டத்தை திருச்சபைக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். நம்முடைய திருச்சபைகளிலே மக்கள் கூட்டம் அல்லது மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது உண்டு. ஆனால் திருச்சபையில் உள்ள அனைத்து மக்களும் பலவீனத்தோடு காணப்பட்டால் அது திருச்சபையாக இருக்க முடியாது, மருத்துவமனையாகத்தான் இருக்கக்கூடும் என்று கூறுகிறார். மருத்துவமனையில் மட்டுமே சுகவீனத்துடன் காணப்படும் மக்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
நம்முடைய சபைகளிலே அதிகமான மக்கள் காணப்படுவதனால் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன என்று நாம் நினைக்கிறோமா? நம்முடைய திருச்சபையானது ஏராளமான பலவீன மக்களால் நிறைந்திருக்கிறதே, நாம் என்ன செய்வது என்று யோசித்திருக்கிறோமா? இயேசு இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு சொல்லும் சத்தியம் என்னவென்றால், பலவீனத்தால் நிறைந்து காணப்படும் திருச்சபைகளிலே இயேசு உலாவி வருகிறார். திருச்சபைகளிலே அவர் வாசம் செய்கிறார். அவர் திருச்சபையிலே இன்றும் வாசம் செய்கிறார் என்பதே ஆகும். அனைவரிலும் மிகவும் பலவீனமாயிருந்த இந்த மனிதனைக் கண்டு, நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று இயேசு கேட்டார். இன்றைய திருச்சபைக்கு மிகவும் உகந்த எடுத்துக்காட்டாக இச்சம்பவம் விளங்குகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் நீண்ட காலமாக பலவீனத்தோடு காணப்படுகிறீர்களா? பலவீனமாய் உள்ள உங்கள் மேல் இயேசு நோக்கமாயிருக்கிறார். பலவீனமாய் காணப்படும் திருச்சபை நடுவிலே அவர் இருக்கிறார். அநேக நாட்களாக பலவீனத்தோடு காணப்படும் நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று இயேசு நம்மிடம் கேட்கிறார். பெதஸ்தா குளத்தின் அருகே இருந்த அனைத்து வியாதிஸ்தர்களையும் இயேசு சுகப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் ஏன் அனைவரையும் சுகப்படுத்தவில்லை? ஒருவேளை இயேசு அந்த குளத்தின் அருகே இருந்த அனைத்து வியாதிஸ்தர்களையும் உங்கள் படுக்கைகளை எடுத்துக்கொண்டு நடங்கள் என்று சொல்லியிருக்கலாமே. அப்படி ஓய்வு நாளிலே அனைவரையும் குணப்படுத்தி இருந்தாலும் யூத சமய தலைவர்கள் அவரை குறித்து கோபமடைந்திருப்பார்கள் அல்லவா? பின்ன ஏன் இந்த ஒரு மனிதனை மட்டும் குணப்படுத்தினார்? ஒருவேளை பெதஸ்தா குளத்தின் மேல் காணப்பட்ட மூட நம்பிக்கையின் நிமித்தம் அந்த மனிதன் அந்த குளத்தின் அருகே விடப்பட்டிருக்க வேண்டும். இந்த பெதஸ்தா குளத்தின் மூலம் எனக்கு எந்த நன்மையும் வராது என்று முற்றிலும் நம்பிக்கையற்றவனாய் அவன் இருந்திருக்க வேண்டும். அதனாலே இயேசு அவனை மட்டும் குணப்படுத்தினார். குளத்தினுள் முதலில் இறங்குகிறவன் சுகமடைவான் என்பது ஒரு மூட நம்பிக்கையே. பெதஸ்தா குளத்தைப் போல அநேக காரியங்களை முன்வைத்து அதிலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள அநேக மக்கள் எண்ணுகின்றனர். அநேக வழிகள் மூலமாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு மக்கள் வாழ்கின்றனர். ஆனால் மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ள காரியங்கள் அனைத்தும் பெதஸ்தா குளத்தை போன்றதே. இதை இயேசு அறிந்திருக்கிறார். தாங்கள் தேடியும் நன்மை கிடைக்காமல் மிகவும் களைப்புற்று காணப்படும் மக்களை இயேசு நோக்கி பார்க்கிறார். இன்றும் அவர் திருச்சபைகளில் உலாவி வருகிறார். இவ்விதம் வாழ்க்கையில் நொந்து களைப்புடனே இருக்கும் உங்களுக்கு போதைப் பொருட்கள் புத்துணர்வை கொடுக்காது, அல்லது போதை மருந்துகள் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்காது. பணம் உங்களுக்கு முழுமையான வாழ்க்கையை கொடுக்காது. நித்திய வாழ்க்கையை அடைவதற்காக மக்கள் பல வழிகளை தேடி அலைகின்றனர். பெதஸ்தா குளத்தின் அருகே ஒரு கூட்டம் காத்திருந்தது போல அநேகர் பல இடங்களுக்கு சென்று வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சிக்காக காத்திருக்கின்றனர். இப்படி வாழ்க்கையில் களைப்புடன் இருக்கும் மக்களை நோக்கி ஆண்டவர் இயேசு கேட்கின்ற காரியம், என்னுடைய பலத்தினால் உன் பலவீனங்களை மாற்ற முடியும், உன்னை முழுமையாக்க முடியும் என்று நீ அறிவாயா?
நீங்கள் அவரிடம் திரும்பும்போது உடைப்பட்டு இருக்கும் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக்குவார், புதிதாக்குவார். அவரிடம் திரும்புவீர்களா? இந்த சத்தியத்தையே பெதஸ்தா குளத்தின் அருகே இருந்த வியாதிஸ்தனை குணப்படுத்துவதன் மூலம் யோவான் நமக்கு கற்பிக்கிறார். அன்பானவர்களே, பெதஸ்தா குளத்தின் அருகே இருந்த அந்த வியாதியஸ்தன் இருந்த இடத்தில் உங்களை வைத்து சற்று சிந்தித்து பாருங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் பலவீனத்துடன் இருந்தாலும் சரி, சரீர பலவீனத்துடன் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையின் மூலம் உங்கள் பலவீனங்கள் மாற்றப்படும். இயேசுவிடம் வந்து நான் முழுமை பெற வேண்டும், பலவீனமற்று வாழ வேண்டும் என்று கேட்கும்போது அவர் உங்களை முழுமையாக மாற்றுவார். யோவான் 5ஆம் அதிகாரத்தை பொறுத்தவரையில் முழுமையான வாழ்க்கையை கொடுப்பவர் இயேசுவே. முழு வாழ்க்கையை அவர் மேல் உள்ள விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். பலவீனமான மனிதன் இயேசுவை நம்பினது போல நீங்களும் அவரை இன்றே நம்புங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே என்னை திடப்படுத்தும் என்று சொல்லுங்கள். என் தேவைகளை சந்திக்கப்பட நான் அநேக முயற்சிகளை செய்தேன், என் முயற்சிகள் வீண் என்று அறிந்தேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். அவரை பின்பற்றி செல்லும் உங்களை முழுமையாக்குவார், உங்களுக்கு உதவி செய்வார். இயேசுவை பின்பற்றி செல்ல நீங்கள் தீர்மானித்து இருப்பீர்களானால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு யோவான் புத்தகத்தின் துணை நூலை அனுப்பி வைக்க ஆயத்தமாயிருக்கிறோம்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.